குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கி வில்லனாக பல திரைப்படங்களில் நடித்து கதாநாயகனாக உயர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் இவர் நடிக்காத திரைப்படங்களே இருக்காது. ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் வில்லனாக நடித்திருப்பார். இவர் நடித்த திரைப்படங்கள் அனைத்துமே சென்டிமெண்டாக மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. அதில் காதல் கோட்டை முக்கியமான திரைப்படமாகும். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் சரியாக நடிக்கக்கூடிய மிக சிறந்த நடிகர். பிரசாந்த் சிம்ரன் நடித்த Kannethire thinrinaal திரைப்படத்தில் சிம்ரனின் அண்ணனாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் இறுதி கிளைமாக்ஸ் காட்சியில் பிரசாந்தை பார்த்து இவர் சில வார்த்தைகள் பேசுவார். பிரசாந்த் படத்தில் இவருடைய நெருங்கிய நண்பர். அப்போது உனக்காக என் உயிரே கொடுப்பேன், என் தங்கச்சியை கொடுக்க மாட்டேனடா என்று பேசக்கூடிய அந்த வசனம் அந்த காலகட்டத்தில் ரசிகர்களை திரையரங்கில் உருக வைத்தது. அந்த படம் வெற்றி பெறுவதற்கு அந்த கிளைமாக்ஸையும் கரண் அவர்கள் பேசிய அந்த வசன உச்சரிப்பு நடிப்பும் அந்த கிளைமாக்ஸ் பெரிதும் மக்களிடம் பாதிப்பை ஏற்படுத்திய நட்புக்கு இலக்கணமாக இருந்த ஒரு படமாக அமைந்தது. அந்த அளவுக்கு கைதேர்ந்த நடிகர். இவ்வாறு பல திரைப்படங்களில் அவர் முத்திரை பதித்தவர். மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தமிழ் சினிமாவில் கதாநாயகன் அளவுக்கு உயர்ந்தவர் மாபெரும் நடிகர் கரண் அவர்கள். ஈரோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் மலையாளம் மற்றும் தமிழ் மொழிகளில் எழுபதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் மாஸ்டர் ரகு என்ற பெயரில் குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். மலையாள சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அச்சனும் பாப்பாயும் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அந்த ஆண்டு தொடர்ந்து புலிமான், புனர்ஜென்மம் போன்ற மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தொடர்ந்து நடித்தார். அதன் பிறகு தெக்கன்கட்டு, ராஜஹம்சம், பிரயாணம், கண்ணு பனுனி என்ற பல திரைப்படங்களில் தொடர்ந்து அவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ராஜஹம்சம் என்ற மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்ததற்காக சிறந்த குழந்தை நடிகருக்கான கேரள மாநில அரசு திரைப்பட விருது அவருக்கு வழங்கப்பட்டது. அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரயாணம் என்ற திரைப்படத்தில் மலையாள சினிமாவில் சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான கேரள அரசு விருது வழங்கப்பட்டது.
அதே ஆண்டு சுவாமி ஐயப்பன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். இதிலும் அவருக்கு சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்கான விருது கேரள மாநில அரசு விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு சிறு குழந்தையாக இருக்கும்போதே பல விருதுகளை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக பல திரைப்படங்களில் நடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒரு என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் பெரிய நடிகராக குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதைத் தொடர்ந்து குயிலினை தேடி என்ற மலையாள திரைப்படம், இடைநிலங்கள் என்ற மலையாள திரைப்படம், ஜனவரி ஒரு ஓரமா என்ற மலையாள திரைப்படம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை மலையாள சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து வந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். நீலகிரி என்ற மலையாள திரைப்படம், மகசர் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது தமிழ் சினிமாவில் தீச்சட்டி கோவிந்தன் என்ற திரைப்படத்தில் அவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த திரைப்படத்தில் நடித்தார். அவர் தமிழில் அறிமுகமான முதல் திரைப்படம் இந்த திரைப்படமாகும். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அண்ணாமலை திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு மலையாள சினிமாவான அபாரத் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். தொடர்ந்து நம்மவர், தொட்டில் குழந்தை, சந்திரலேகா, கோயமுத்தூர் மாப்பிள்ளை, காதல் கோட்டை, கோகுலத்தில் சீதை, காலமெல்லாம் காதல் வாழ்க, காலமெல்லாம் காத்திருப்பேன், இன்று காதல், காதலி, Raman abdulla, நேருக்கு நேர், கடுவா தாமஸ் என்ற மலையாள திரைப்படம் என தொடர்ந்து முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார் தமிழ் சினிமாவில். அதேபோன்று பொன்மனம், கண்களின் வார்த்தைகள், காதல் மன்னன், வண்ணக் கனவுகள், துள்ளித்திருந்த காலம், சொல்லாமலே, கண்ணெதிரே தோன்றினால், கண்ணாத்தாள், காதல் கவிதை, உன்னை தேடி, உள்ளத்தை கில்லாதே, பூவெல்லாம் கேட்டுப்பார் போன்ற போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து துணை கதாபாத்திரங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை இவ்வாறு நடித்து வந்த அவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கதாநாயகனாக உயர்ந்தார். மைனா படம் இயக்கிய பிரபு சாலமன் அவர்கள் இயக்கிய kokki திரைப்படத்தில் ஹீரோவானார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Karuppasami kuththagaitharar என்ற திரைப்படத்தில் நடித்தார். மதுரை மொழியில் அவர் பேசி நடித்தது பெரும் வரவேற்பை பெற்றது. அதுவும் வடிவேலு அவருடன் இணைந்து அவர் செய்த அந்த காமெடி காட்சிகளும் அந்த திரைப்படத்தில் முக்கியத்துவம் பெற்றன.
இந்த திரைப்பட வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழு அதே ஆண்டு Thi nagar என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காத்தவராயன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்திலும் வடிவேலு அவருடன் இணைந்து அவர் செய்த காமெடிகள் மக்களால் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றன. இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மலையன் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனகவேல் காக்க, இரண்டு முகம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தம்பி வெட்டோத்தி சுந்தரம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் பேசப்பட்ட திரைப்படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காந்தா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்கில் சூரன் திரைப்படத்திலும் இரண்டாயிரத்தி பதினாறில் உச்சத்தில் சிவா என்ற திரைப்படத்திலும் நடித்து தொடர்ந்து தன்னை ஹீரோவாக தமிழ் சினிமாவில் முத்திரை பதித்தார். சினிமாவில் மட்டுமின்றி பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கிய முத்தம் என்ற தொடரிலும், அதே ஆண்டு பாலச்சந்தர் இயக்கிய ஒப்பனை என்ற தொடரிலும் அவர் நடித்துள்ளார். இவ்வாறு குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கி சிறு சிறு கதாபாத்திரங்களாக நடித்து உயர்ந்து பின்னால் இரண்டாவது கதாநாயகனாக பல திரைப்படங்கள் நடித்து அதன் பிறகு ஹீரோவாக தனி கதாநாயகனாக உயர்ந்து தமிழ் சினிமாவில் மாபெரும் இடத்தை பிடித்தவர்தான் நடிகர் கரண் அவர்கள். இவர் நடித்த திரைப்படங்களில் இவருடைய நடிப்பு தனித்துவம் பெற்றது. அது கதாநாயகனாக நடித்திருந்தாலும் சரி, ஏதாவது கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடித்திருந்தாலும் சரி, இவர் நடிப்பு மட்டும் தனித்துவம் பெற்றதாக விளங்கும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் கரண் அவர்கள். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தீச்சட்டி கோவிந்தன், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அண்ணாமலை, அவாரத் என்ற மலையாள திரைப்படம், தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இன்ஸ்பெக்டர் அஸ்வினி என்ற தெலுங்கு திரைப்படம், தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நம்மவர் என்ற மலையாள திரைப்படம், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொட்டில் குழந்தை சந்திரலேகா, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோயமுத்தூர் மாப்பிள்ளை, வைகறை பூக்கள், காதல் கோட்டை, கோகுலத்தில் சீதை, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலமெல்லாம் காத்திருப்பேன், காலமெல்லாம் காதல் வாழ்க, இன்றும் காதல், காதலி, Raman abdulla, நேருக்கு நேர், கடுவா தாமஸ் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கஸ்வகதம், பொன்மனம், கண்களில் வார்த்தைகள், காதல் மன்னன், வண்ண கனவுகள், துள்ளித்திருந்த காலம், சொல்லாமலே, Kannethire thinrinaal, கண்ணாத்தாள், காதல் கவிதை ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உன்னை தேடி, உள்ளத்தை கில்லாதே, பூவெல்லாம் கேட்டுப்பார், சினேகா, மின்சார கண்ணா, மறவாதே கண்மணியே, கண்ணுப்பட போகுதையா, மன விரும்புதே உன்னை ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரம் ஆண்டு திருநெல்வேலி, வல்லரசு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இளையவன், பட்ஜெட் பத்மநாபன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நாகேஸ்வரி, எங்களுக்கும் காலம் வரும், பார்வை ஒன்றே போதுமே, சொன்னால் தான் காதலா, குங்கும பொட்டு கவுண்டர், கபடி கபடி, கோட்டை மாரியம்மன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அல்லி அர்ஜுனா, ஸ்ரீ பண்ணாரி அம்மன், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நீ வரும் பாதையெல்லாம், இரண்டாயிரத்தி நான்கில் அரசாட்சி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த கொக்கி, இரண்டாயிரத்தி ஏழில் Karuppasami kuththagaitharar, Thi nagar, இரண்டாயிரத்தி எட்டில் காத்தவராயன், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மலையன், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனகவேல் காக்க இரண்டு முகம், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தம்பி வெட்டொத்தி சுந்தரம், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காந்தா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சூரன், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உச்சத்தலை சிவா போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.